இப்போ வந்து ஈவினிங் டைமில் வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வந்து vadakam recipe தான் செஞ்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே ஒரு டம்ளர் டீயோடு நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதை எப்படி vadakam ready பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த vadakam வந்து நம்ம நல்லா கிறிஸ்பியாக நல்லா முறுக்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வந்து ஏதாவது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம வந்து ஸ்நாக்ஸாக வேணும்னா கூட இந்த மாதிரி பொரிச்சு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல்லே வந்து நம்ம வந்து vadakam recipe வந்து முறுக்கு vadakam, இலை vadakam இந்த இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு படி பச்சரிசி எடுத்திருக்கோம். அதை நல்லா ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு காரத்துக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வரமிளகாய், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து கிரைண்டரே போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்ப வந்து நம்ம வந்து மிளகாய் வந்து கிரைண்டரில் நல்லா அரைய விட்டுரும். அரை அரைக்க நல்லா அரைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட அரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே உடனே உடனே வரும். நாங்கள் செய்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து மாவை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து நான் ரெண்டு மூணு லிட்டர் தண்ணி வேணும். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா ஊற்றி நல்லா காய வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற கலவையை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூழ் மாதிரி நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும். கொஞ்சம் வேகிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் தீயை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப வந்து அந்த கட்டியெல்லாம் அப்படியே கரைஞ்சி வந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் நம்மளாம் கிளறி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா களி மாதிரி ரெடி ஆகிடுச்சு. நம்ம நல்லா கொஞ்சம் கெட்டி வந்து ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இப்படி இந்த மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருந்தால் கூட ஓகே. ஆனால் ரொம்ப சூடாக இருக்கப்போ நீங்கள் செய்ய வேண்டாம். நம்ம அந்த இதை எடுத்து நம்ம வந்து இப்போ ஒரு துணியை நல்லா வெயிலில் விரித்து விட்டுட்டு நம்ம வந்து கையில் எடுத்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படியே கிள்ளி உருண்டையாக எடுத்து வைக்கலாம். கையில் நம்ம அப்படியே பிடிச்சி பிடிச்சி வைக்கலாம். நம்ம வந்து ஒன்றும் ரொம்ப ரொம்ப உருண்டையாக சேப்பாக வைக்கணுங்கிறதில்ல. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வெயிலில் வச்சு காய வைக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகும் நல்லா காயறதுக்கு. ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் ஓரளவு காஞ்சிருக்கும், உள்ளே கொஞ்சம் ஈரமாக இருக்கும். திரும்பவும் ரெண்டாவது நாள் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா காஞ்சி வந்துடும்.
நல்லா பாருங்கள், இது ஃபஸ்ட் நாள் இது காஞ்சது. மறுபடியும் திரும்ப ஒரு நாள் நம்ம எடுத்து காய வைக்கிறப்ப வந்து நல்லா காஞ்சு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இன்னுமே இன்னும் கொஞ்சம் காயணும். நான் வந்து சரி பொரிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி துணியிலேருந்து நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா வந்துடும். நம்ம அந்த மாதிரி எடுத்து வச்சு மறுபடியும் ஒரு நாள் கொஞ்சம் தட்டில் இது வச்சு காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செ வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப டக்குன்னு எடுத்து பொரிச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ருசி நல்லாயிருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாக நம்ம முறுக்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் கொஞ்சம் வீடியோ நிறைய போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். பிடிச்சிருந்தா ரெசிபீஸ்லாம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான வடகம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஸ்நாக்ஸாகவே சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.